பகல்ல அண்ணன், இரவுல தம்பி, ஷிப்ட் போட்டு குடும்பம் நடத்தியிருக்க அண்ணி. என்னதான் நடந்திருக்குன்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ராணிப்பேட்டையில நடந்த விஷயம் தாங்க இது. காதல் திருமணம் செஞ்சு குடும்ப எதிர்ப்பை மீறி மகிழ்ச்சியோட வாழ்ந்து வந்திருக்காரு ராணிப்பேட்டையை சேர்ந்த ஒரு வாலிபன். அவரோட வாழ்க்கையில கொஞ்ச நாள்ல இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நினைச்சிருக்க மாட்டாரு. கள்ள தொடர்பு, திட்டமிட்ட கொலைனால புயலடைச்சே சிதைஞ்சு போச்சு. விக்னேஷ் அப்படின்ற இளைஞரை வந்து அவருடைய சகோதரர் சந்தோஷ் கொடூரமா கொன்ன சம்பவம் தான் உள்ளூர் மக்கள் கிட்ட பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. காவல்துறை விசாரணையில விக்னேஷுடைய மனைவி யாமினியும் இந்த கொலையில துணை புரிந்தது தெரிய வருது. அதாவது காதல் பூக்கள்னால தொடங்கின இந்த கதை குடும்ப உறவுல கரையை தொட்டு அதுக்கப்புறமா கோரமான முடிவை எட்டியிருக்கு. விக்னேஷ்க்கு 30 வயது, யாமினிக்கு 28 வயது. கல்லூரி நாட்கள்ல காதலிச்சு 2022 திருமணம் செஞ்சிருக்காங்க. விக்னேஷுடைய குடும்பத்தினர் இந்த திருமணத்துக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. யாமினி தன்னுடைய பெற்றோர் வீட்டுல விக்னேஷ மாப்பிள்ளையா அழைத்து சொந்த குடும்பத்தோட வாழ தொடங்கியிருக்காங்க. ரெண்டு பேருமே அடிக்கடி வெளியில போயிட்டு சிரிச்சு விளையாடி மற்றவங்களுக்கு பொறாமையா ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனா இந்த இன்ப வாழ்க்கையில ஒரே ஒரு குறை, குழந்தை இல்லாமை தான். இது தம்பதியினருக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சூழ்நிலையில விக்னேஷுடைய சித்தி மகனும் அவங்களுடைய தம்பியுமான சந்தோஷ் யாமினியோட நெருக்கமா பழகியிருக்காரு. ஆரம்பத்துல சகஜமான உறவு படிப்படியா அவங்க உறவுல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. தனிமையில சந்திச்சு பேசுற லெவலுக்கு போயிருக்கு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது பெற்றோர் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு அடிக்கடி சந்தோஷ பாக்குறதுக்காக யாமினி வெளியில போயிருக்காங்க. யாருக்குமே டவுட் வரக்கூடாதுன்றதுக்காகவே யாமினி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆள் அரவமே இல்லாத காட்டு பகுதியில தனி வீட்டை வாங்கியிருக்காங்க. இது சந்தோஷ்க்கும் அவங்களுக்குமான உறவை வந்து ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கு. அக்டோபர் 20 அன்னைக்கு விக்னேஷுடைய பிறந்த நாள். சந்தோஷ் அவரை சிறப்பு கொண்டாட்டத்திற்கு அழைச்சிருக்காரு. வீட்டுக்கு பக்கத்துல இருக்க காட்டு பகுதிக்கு விக்னேஷை அழைச்சிட்டு வந்து சந்தோஷ் மது அருந்த சொல்லி அமைதியா இருந்திருக்காரு. சந்தோஷ் தப்பிச்சு போயிருக்காரு. ஸோ இறந்ததை பார்த்து வருத்தப்படுற மாதிரி அவங்க ஒய்ஃப் ஒரு டிராமாவை போட்டிருக்காங்க. அப்புறமா அவருடைய உடலை மீட்டு போலீஸ் பிரேத பரிசோதனை செஞ்சிருக்காங்க. முதற்கட்ட விசாரணையில துப்புகள் இல்லாம தடுமாறினப்ப யாமினியுடைய செல்போன் பதிவுகளை பார்த்திருக்காங்க. அதுல அவங்க சந்தோஷோட அடிக்கடி தொடர்புல இருந்தது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இதை அடிப்படையா வச்சு சந்தோஷ விசாரிச்சப்ப அவர் ஒத்துக்கிட்டாரு. அண்ணனை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கோம், யாமினி இதுக்கு துணையா இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் சந்தோஷ் யாமினி ரெண்டு பேருமே கைது செய்யப்பட்டு சிறையில கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதமும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. கொஞ்ச நாளா நம்ம ஊர் இந்த மாதிரி விஷயங்களை ரொம்பவே டெவலப் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா முன்னாடி வடக்கு கதைகளை கலாச்சு கூட வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். ஆனா நம்ம ஊர்லயும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்லும் பொழுது என்ன சொல்றதுனே தெரியல. உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.